என்கிட்ட பேசாத நீ.
எத்தனை தடவை இதையே கேட்கறது? சரி சா இல்ல ஒண்ணும் இல்ல.
சீ.
ஏ சரி சாரி. சரி சாரி. சரி சாரி. Sorry sorry. ஏய், இன்னைக்கு நீ தான் சாரி சொல்லணும். ஆனா இன்னைக்கு வேற சம்பவம். ஏய்
ஏய் சரி நந்தா, நான் ஒத்துக்கிறேன், நான் தான் சாரி.
என்ன ஒத்துக்கிட்டா? சாரி சொல்லிட்டா இவளா? ஐயோ சாரியா?
நான் தப்பு தான், ஆனா நீ பேசின உன் டோன்.
ஏய், நீயே சொல்றது நானே ஒத்துக்கிறேன். நான் பேசுனது என் டோனி, என் வார்த்தை, நான் சண்டை போட்டது எல்லாமே தப்பு தான், ஒத்துக்கிறேன். நான் பண்ணது தப்பு தான், ஒத்துக்கிறேன். நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆனா நீ சாரி கேட்டது கேட்டதா, நீ ஒத்துக்கிட்டது ஒத்துக்கிட்டதா, நீ சாரி சொல்லிட்ட முடிஞ்சு.
நான் தப்பு தான், ஆனா நீ
ஏய், நீ பேசாத, நான் ஒத்துக்கிறேன். எனக்கு தெரியும் நான் பண்ணது, நான் பிறந்தது எல்லாமே தப்பு தான். நான் முன்ன இருந்த மாதிரி இப்ப ரிலேஷன்ஷிப்ல மாறிட்டேன். ஆனா நீ சாரி கேட்டது கேட்டதுதான், ஒத்துக்கிட்டது ஒத்துக்கிட்டதுதான்.
தொழிலை கத்துக்கிட்டான். Smart move.
எப்ப அவ சாரி கேட்டாலும் Twist பண்ணி விடுறா. இன்னைக்கு வாடி. எப்ப நான் சாரி கேட்டாலும் நீயே கோச்சிட்டு போற. இன்னைக்கு நீ சாரி கேட்டதுனால நான் கோச்சிட்டு போறேன்டி. நல்லா பாரு.
ஏய் எடு, அது எடுறா.
போன் தானே, இந்தாடி ஏறி, இந்தாடி நோண்டி பாரு, நோண்டி பாரு, வச்சுக்க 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 வச்சுக்க.
போன் இல்ல, வாலெட்.
வாலெட்டா?
என்ன டேட் பண்றதுக்கு முன்னாடில இருந்து இப்போ வரைக்கும் ஒரே வாலெட் தானே வச்சிருக்க. கண்டிப்பா யாராவது போட்டோ உள்ள சொறி வச்சிருப்பேன். அது என்னன்னு நான் பாக்கணும். வாலெட் எடு.
இது என்னங்க புதுசா இருக்கு? வாலெட் தானே, இந்தாடி. ஒருவேளை நம்ம எக்ஸ் போட்டோ உள்ள இருக்குமோ? அதெல்லாம் இருக்காது. வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே, அதெல்லாம் வச்சிருக்க மாட்டா. ஒருவேளை உள்ள இருக்குமோ? என்ன ஞாபகம் இல்லையே. ஒரு ஆண் மகனை நீ ஒரு வாலெட் வச்சாலாம் சந்தேகப்படக்கூடாது.
சரி, அந்த வாலெட்டை கொடு.
சரி சாரி, தெரியாம ஃப்ளோல வந்துருச்சே.
தம்பி, இந்த Twist பண்றது திருப்பி விடுறதெல்லாம் உங்களுக்கு வராது. ட்ரை கூட பண்ணாதீங்க. இப்ப நான் கோவிச்சுட்டு போறேன், நல்லா பாரு.
நோ!